ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மின்சார வாகனம் வாங்க இருபதாயிரம் ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் அப்படின்னு ஏற்கனவே பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருந்த நிலையில் அதை இப்போது அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அந்த ஃபோன் நம்பர் ப்ளஸ் வெப்சைட்டு இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது யார் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த மின்சார வாகனம் வாங்க இருபதாயிரம் ரூபாயானது பார்த்திங்கன்னா தற்சார்பு தொழிலாளர்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது இன்டர்நெட் பேஸ்டு ஒர்க் பண்ணுறவங்க, ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற உணவு டெலிவரி, டெலிவரி குரியர் பாய்ஸ் அது மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த மானியத்தை கொடுத்துட்ருக்குறாங்க. அதுக்காக நீங்கள் ஜிக் வெல்ஃபேர் போர்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மானியத்தை வாங்கிக்க முடியும். ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னாலும் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கான வெப்சைட்டையும் விட்டுருக்காங்க. இதற்கு நீங்கள் T N U W W B dot T N dot G O V டாட்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸும் உங்களோட ஃபோன் நம்பர் இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க.